அரசியல் கருடன் உறவுகளுக்கு வணக்கம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் கோகுல்?
அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகளை எப்படி வந்து சதித்திட்டம் தீட்டி பிற கட்சிகளை இணைக்கிறாங்க, குறிப்பாக திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகளை எப்படி இணைக்கிறாங்க அப்படிங்கிறத ஆதாரத்தோட இன்னைக்கு வந்து அவர்கள் அம்பலப்பட்டிருக்காங்க. அது குறித்து நாம் அந்த இதில் விரிவாக பேச இருக்கோம் சார்.
என்ன சொல்கிறீங்க கோகுல்? ஏதாவது ஆதாரத்தோடு இதை வந்து சொல்ல முடியுமா?
ஆதாரத்தோட நம்ம சொல்கிறத விட நம்ம ஆதாரத்தை மக்கள்கிட்டயே காட்டிடலாம், அவர்களே இதை முதல்ல பார்த்துட்டோம்.
எங்க டாக்டர் இளவஞ்சி வரல?
அது வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் வரேன். அவங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் அமைதியாக இருக்காங்க.
இல்லையா? ஏப்ரல் பதினாலு சொல்லிச்சு, அப்புறம் திரும்ப இன்னைக்கே வர்றேன்னு சொல்லிச்சு.
அப்படிதான் சொல்லுது.
இதில் வந்து என்ன பண்ணுறாங்க, என்ன பேசுகிறாங்க?
இதில் நீங்கள் மக்களுக்கே வெளிப்படையாகவே எல்லாருமே தெரியும் அதில் என்ன பேசுகிறாங்கன்ட்டு. அதாவது நாம் தமிழர் கட்சியில் இருந்து இதற்கு முன்னாடி விலகிய நிர்வாகிகள் இருப்பாங்க. அவங்க விலகிறதுக்கே வந்து பின்னாடி ஒரு வேலை செஞ்சுருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி அவர்களை திட்டமிட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுடைய இந்த கூட்டணி கட்சியில் எப்படி இணைக்கிறாங்க அப்படிங்கிறதான் மைக் ஆனில் இருக்கிறது தெரியாமல் அவர்களே வந்து பேசிடுறாங்க. அது ஒளிபரப்பும் ஆயிடுது. அதில் வந்த தகவல்கள் தான் இது எல்லாமே. இதில் கூடுதலாக நீங்கள் வந்து சில விஷயங்களை கவனிக்கணும். இப்போ அதில் பேசுகிறாங்க, ஒரு முக்கிய பிரமுகரோட பேரை சொல்கிறாங்க, மருத்துவர் இளவஞ்சி அப்படிங்கிறவங்க. அவங்க சில தினங்களுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில் விலகுனதை நம்மளே செய்தியாக பதிவு பண்ணியிருப்போம், பல விஷயங்கள் பேசியிருப்போம். ஸோ இந்த மாதிரி இவங்க போயிட்டு அப்ரோச் பண்ணி என்னைக்கு இணையிறீங்க, எப்போ வரீங்கிற மாதிரி அப்ரோச் பண்ணி கட்சியில் வந்து இணைக்கக்கூடிய நிகழ்வு அரங்கேறிருக்கு. இதில் நம்ம இன்னொன்றும் கவனிக்கணும், அவங்க பேசின அந்த ஒரு டோன் அப்படிங்கிறதும் இப்போ சர்ச்சைக்குள்ளே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி அவர்கள் வந்து இந்த மாதிரி மாற்றுக் கட்சிக்கு போன போது அவர்களுக்கான உரிய மரியாதை வந்து இல்லை அப்படிங்கிறதையும் இது உணர்த்துதுன்னு பல பேர் சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் இவங்க என்ன மொழியில் வந்து அவங்கள அட்ரஸ் பண்ணி பேசுகிறாங்கன்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நிச்சயமா, ஏன்னா ஒருமையில் பேசுறது. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து முரு நிர்வாகிகள் வந்து வெளியே போனாலும் நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கும் போது கூட அவர்கள் இவர்கள் என்று சொல்லி தான் வந்து விமர்சிப்பாங்க.
ம்
ஆனால் இப்போ வந்து தன் கட்சிக்கு இணைய வராங்கன்றவங்களே வந்து ஒருமையில் பேசக்கூடிய ஒரு டோன் தான் அந்த வீடியோவில் வந்து வெளிப்பார்க்க முடிஞ்சது.
ஆமாம், அதில் இருக்கக்கூடிய அந்த இரண்டு தலைவர்களுமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்க அங்கே கட்சியில் இணைய போகக்கூடிய ஒரு பிரமுகர் வந்து ஒருமையில தான் பேசுகிறாங்க. இப்போ இதில் என்னென்னா நாம் தமிழர் கட்சி குறித்து வெளியிருந்து ஒரு விமர்சன பார்வையை முன்வைக்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பேசுபொருளாக இருக்குது. இப்போ சீமான் அவர்கள் வந்து மேடை முழுக்க தன்னுடைய தொண்டர்களை எந்த அளவிற்கு வந்து மரியாதைக்குரிய இடத்துல வச்சு பேசுவாங்கன்றதை நம்ம பார்த்துருப்போம். இருந்தாலும் தனிப்பட்ட செல்போன் உரையாடல்களை எடுத்து பார்த்தீர்களா சீமான் அவர்கள் எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறத அதிகமாக சமூக வலைதளங்களை பரப்பி கொண்டிருந்தவர்கள் இந்த வீடியோவையும் அவர்கள் வந்து பார்க்கணுங்கிறதையும் நம்ம வந்து சொல்லணும். குறிப்பாக வந்து இப்போ இந்த வீடியோவில் எப்படி பேசுகிறாங்க, ஒரு ஊடகத்தின் முன்னாடி ஒரு ஆமாம் ஒரு ஒரு பொது வெளியில் அப்படி பேசும் பொழுது அப்போ அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் எப்படி இருப்பாங்கன்றதையும் நம்ம வந்து இதை பொருத்தி பார்த்துக்கணும்.
மேடையில் அமர்ந்துட்டு மைக்கு கையில் வச்சுக்கிட்டு,
ஏன்னா கடந்த காலங்களில் விமர்சனம் வைத்ததுனால இந்த விஷயமும் நமக்கு இப்போ கேட்க வேண்டியதாக இருக்குது சார்.
குறிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி ஆடியோ லீக்கில் வந்து சீமான் அவர்கள் வந்து கட்சியில் யாருமே மதிக்கிறது இல்லை, எல்லாரையுமே வந்து அவர் தரைக்குறவாக பேசுகிறாரு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து பரவலாக பரவிட்டு வந்த சமயத்தில் தான் இப்போது அது இந்த மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களும் வந்து ஆதாரப்பூர்வமாக வந்து இப்போ சிக்கியிருக்காங்க. இப்போ சீமானை மட்டுமே குறை சொல்லக்கூடிய அந்த கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை தான் இதை பண்ணியிருக்குன்றப்போ சந்தேகத்தை வந்து மேலும் மேலும் வந்து எழுப்பதானே தோணுது.
நிச்சயமா அதே மாதிரி தான் இப்போ அந்த சந்தேகத்தை வந்து எழுப்புது அப்படிங்கிறத தாண்டி இப்போ naam tamilar கட்சியானது அவர்களுடைய தொண்டர்களை வந்து எந்த அளவிற்கு வந்து மரியாதை கொடுத்து முக்கியமான பொறுப்புகளை கொடுத்து வழி நடத்துகிறாங்க அப்படிங்கிறது இது வந்து பொதுவெளியில் மக்களுக்கு பறைசாற்றும் விதமாக தான் இந்த காணொலி அமைஞ்சிருக்கு சரண்.
இதில் இந்த காணொலியை பார்த்த பிறகு இன்னொரு விஷயமும் வந்து தெளிவாக தெரியுது. naam tamilar katchi நிர்வாகிகள் வந்து விலைக்கு வாங்கப்படுகிறார்களோ இல்லை திட்டமிட்டே அவர்கள் வந்து naam tamilar கட்சியிலிருந்து மாற்றுக் கட்சிகளுக்கு வந்து அழைக்கப்படுகிறார்களா சொல்லிட்டு ஒரு சந்தேகம் வந்து போயிட்டே இருந்தது. இப்போ இவங்க பேசுகிற தோணி அவங்க இந்த தேதியில் வரான்னாங்க, இன்னைக்கு வரான்னு சொன்னாங்க, முன்கூட்டியே பிளான் பண்ண மாதிரி ஒரு ஒரு விஷயமும் வந்து இந்த காணொலியில் வந்து நம்ம தெரிஞ்சிக்க முடியுது இல்லை.
நிச்சயமா இப்போ ஒரு கட்சியில் ஒரு பிரமுகர் இணையிறாங்க, ஒரு நிர்வாகி இணையிறாங்கன்னா கட்சியில் இணைந்தார் அப்படின்னு தானே செய்தி வெளியிடுறாங்க. ஆனால் இங்கே நடக்கிற விஷயம் என்னதான் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இணைக்கப்பட்டார் அப்படின்னு தான் போடணும் போல இருக்குது. ஏன்னா இங்கே வந்து அவர்கள் அவர்களாக இணையவில்லை, அவர்கள் வந்து இணைக்கப்படுகிறார்கள், இணைவதற்கு அழைப்பு விடுத்து அவர்கள் திட்டமிட்டு சேர்க்கப்படுகிறார்கள்ன்றது தானே இதன் மூலமாக தெரிய வருது. அப்போ இது வந்து என்னென்னா அந்த அவர்களே எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய ஒரு விதமாகத்தான் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கட்சியிலேருந்து வெளியே போனவங்க அவர்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு கருத்தியலில் ஒரு முரண் இருக்குது, இல்லை நீங்கள் பேசக்கூடிய கருத்தியல் சரின்னு அவர்கள் நினைக்கிறாங்கன்னா அவர்களை தானே வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. இப்போ இந்த மாதிரி வந்து எங்களுக்கு எங்கள் கட்சிக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணித்தரோம். இப்போ இவங்க போய் கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் ஆஃபர் ஆயிருது இல்லை. அப்போ நீங்கள் இவங்க போய் ஆஃபர் பண்ணுறாங்க, அந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்டு அவங்க வராங்க அப்படிங்கும்போது அவர்களாக வரல, வர வைக்கப்படுறாங்கன்றது தானே நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது சரண்.
இன்னொரு விஷயமா தமிழ் தேசியம், அதாவது நாம் தமிழரில் வந்து பயணிக்கும் போது தமிழ் தேசியம் தான் எங்கள் கொள்கை, திராவிடம் தான் எங்கள் ஒரே எதிரி அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடியவங்க தற்போது அந்த மாற்றுக் கட்சி தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாற்றுக் கட்சியில் வந்து போய் இணையிறது. ஆனால் அவங்க வந்து ஆல்ரெடி எங்கே இருக்காங்கன்னா அவங்களும் ஒரு திராவிட கூடாரத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடியவங்க தான் இருக்காங்க. அப்போ மறைமுகமாக இவங்களும் வந்து தமிழ் தேசியத்தை வந்து திராவிடத்துக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களான்ற ஒரு சந்தேகமும் எழுது இல்லை.
நிச்சயமா முழுக்க முழுக்க அது எழும். அது கிட்டத்தட்ட சரியான ஒரு சந்தேகமும் கூட. இப்போ இந்த வீடியோ வெளியான அதே சமயத்தில் நேற்று வந்து naam tamilar கட்சியினுடைய ஒரு வெற்றி பேரணியும் பெரிய அளவில் நடந்து முடிஞ்சிருக்கு. அது குறித்து நம்ம தனியாக பேசுறதுக்கு இருக்கும். அதையும் தாண்டி அந்த பேரணியை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல பார்த்த மக்கள் வந்து அவர்களுடைய எண்ணிக்கை ஒரு பிரமிக்கத்தக்க வகையில் இருக்குது. பலாயிரக்கணக்கான மக்கள் அதில் நேரடி நேரலையில் வந்து பார்த்துருக்காங்க. அந்த எண்ணிக்கையை பற்றி சொல்லுங்கள் சார்.
நேற்று வந்து நாம் தமிழரோட மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வந்து எல்லா யூடியூப் சேனலில் முக்கிய செய்தி நிறுவனங்கள் எதையும் வந்து அதை கவர் பண்ணலை, அது வந்து பெரிய செய்தியாக மாற்றலை. ஆனால் அந்த யூடியூப் வலையொலிகள் தான் நாம் தமிழர் வந்து ஒரு சாதகமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதில் வந்து எல்லா யூடியூப் சேனல்ஸ்லையும் மாற்றி மாற்றி லைவ் போட்டாங்க. எல்லாமே பார்க்கும்போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து லைவை உட்காந்து பார்த்தாங்க. பேரணிலையும் பல பேர் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் அதே சமயம் நம்முடைய தமிழகத்தின் முதல்வர் வந்து அவர் ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டார். என்னன்னா இந்த ரூ பிரச்சனையை பற்றி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறாரு. அந்த வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் தாண்டியே வந்து ஒரு ஆயிரம் வியூஸ் கூட போகாமல் தான் இருந்தது. அதை தொடர்ந்து வந்து நாம் தமிழர் தம்பிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய திமுக வந்து முஸ்லீம்களையும் கிறிஸ்தவர்களையும் வந்து மைனாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் வந்து உண்மையான மைனாரிட்டியே இங்கே இருக்கக்கூடிய திராவிடம் தான். ஏன்னா வந்து நீங்கள் போட்ட வீடியோ கூட ஒரு ஒன் ஆயிரம் பேர் கூட உங்களால் பார்க்க வைக்க முடியல, நீங்கள் எப்படி முதல்வர் அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ்லாம் வந்து எழுப்புறாங்க. அப்போ உண்மையாலே மைனாரிட்டி திராவிடம் தான்றத இந்த ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டாக கூட இதை பார்க்கலாம்ல.
இன்னொன்று, பொதுமக்களுடைய வெகுஜன மக்களுடைய ஆதரவும் வந்து யாருக்கு இருக்குன்றதை இதை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுது இல்லைங்களா? இப்போ நீங்கள் வந்து ஒரு பொதுக்கூட்டம்னு நீங்கள் போட்டிங்கன்னா, இது திமுக சார்பில் ஒரு கூட்டம் நடத்துனாங்கன்னா அவர்கள் ஆட்களை நம்பர்ஸில் காட்ட முடியும். ஆனால் உண்மையிலே அந்த கூட்டத்திற்கு வந்தார்களா, மறுபடியும் வர வைக்கப்பட்டார்களாங்கிறதான் கேள்வி. யூடியூப்ல அப்படி வர வைக்கிறது கஷ்டம், அவர்கள் வந்தால் மட்டும்தான் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது அவர்களாக வந்தவர்கள் வந்து தமிழ் தேசிய கருத்தியலுக்கு ஆதரித்து அந்த காணொலியை பார்க்க வருகிறார்களா, இல்லை இப்போ இந்த திமுக சார்ந்த பிரச்சனைகளுக்கு திராவிட கருத்தியலுக்கு பார்க்க வருகிறார்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த மக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது அரசியல் படுத்தப்பட்ட மக்கள் எந்த பக்கம் அதிகமாக இருக்காங்கன்றதை நமக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியப்படுத்துறது இல்லைங்களா? இப்போ ஸ்டாலின் அவர்கள் பேசுவாங்க, இப்போ கீழே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகளோ இல்லை சீமான் அவர்களோ பேசுகிறாங்க. அதற்கும் தாண்டி பல வீடியோக்கள் வந்து இருக்கும், நான் பொதுவான செய்திகள் இருக்கும், பல யூடியூப் காணொலிகள் வெளியாகும். அப்போ இதெல்லாம் தாண்டி இந்த ரெண்டு விஷயத்துக்கு மக் வரக்கூடிய அரசியல் படுத்தப்பட்ட மக்கள் எந்த பக்கம் எவ்வளோ இருக்காங்க அப்படிங்கிறத திட்டமிட்டு காட்டக்கூடிய விஷயமா தான் அது அமைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி கருத்தியலுக்கு மக்கள்கிட்ட ஆதரவும் எந்த பக்கம் அதிகமாக இருக்குன்றதை இது வெளிப்படுத்தி காட்டுது.
அதுவும் தெரியுது. இங்கே திராவிடம் வந்து மைனாரிட்டி தான்றத ஒரு எடுத்துக்காட்டாக கூட இதை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
நிச்சயமா.
இப்படி ஒரு புறம் naam tamizhar வந்து தங்களோட இருப்பை வந்து அரசியல் களத்தில் காத்திட்டு இருக்க வேலையில் இதை எப்படியாச்சும் மழுங்கடிக்க செய்யணும் அப்படின்ற மாதிரி இன்னொரு புறம் ஸ்டா சீமான் அவர்கள் வருகைக்கு பின்னர் இந்த கட்சியும் ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். விடுதலை சிறுத்தைகள் அவங்க வந்து தனது மாநில கட்சிக்கான அங்கீகாரம் பெற்றதை வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி, அதாவது இந்த பக்கம் naam tamizhar நிகழ்ச்சி நடக்குதுன்னா அந்த பக்கம் அந்த நிகழ்ச்சி நடக்குது, அது வந்து பெரும் பேசு பொருளாகவும் ஆக்கப்படல. இன்னொரு புறம் நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பற்றி பேசியிருந்தாலும் திமுக கூட்டணி கட்சிகள் அவர் வந்து தனது கட்சியில் வந்து உறுப்பினரை வந்து சேர்த்து வர்றாரு.
ஆமாம்,
இந்த மாதிரி எல்லா நிகழ்வும் ஒன்றா நடந்தாலும் முக்கியமாக பார்க்கப்பட்டது naam tamizhar பேரணி தான்.
அந்த நிகழ்வு ஒன்றா நடந்ததுக்கு பின்னாடியே எனக்கு ஏதோ அரசியல் இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி வைக்கும்போது naam tamizhar சார்பாக ஆர்கனைஸ் பண்ணும்போது அதை வந்து ஊடக வெளிச்சங்கள்லேருந்து திசை திருப்பணும். ஏன்னா நீங்கள் சொல்கிற மற்ற எல்லா நிகழ்ச்சிகளுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நேற்று வந்துச்சுங்க.
ஆமாம்,
அப்போ அதெல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் நம்மளை கவர் பண்ணணும், அப்போ இதை விடணும் அப்படின்றதுக்காகவே இந்த இந்த திட்டமிட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி வச்சிருப்பாங்களோங்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது.
இல்லை நீங்கள் சொன்னது படி கரெக்ட் தான். ஏன்னா இப்போ naam tamizhar வந்து முன்னரே அறிவிச்சிட்டாங்க, நான் வந்து மார்ச் பதினாறு வந்து இந்த மாதிரி பேரணி வைக்க போகிறோம், மாபெரும் பொதுக்கூட்டம் வந்து வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் முன்னாடியே அறிவிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை எல்லாம் போச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
கிட்டத்தட்ட ஒன்றரை மாதங்களுக்கு முன்னாடி வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ம்
ஆனால் இந்த இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த திமுக கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், இல்லை விசிகாவாக இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து எந்த வித அறிவிப்புமே இல்லாமல் திடீரென ஒரு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் இது பார்க்கப்படுது. இதை தொடர்ந்து பேரணி நடந்து முடிஞ்சுது, பொதுக்கூட்டம் நடந்து முடிஞ்சுது, அது வரைக்கும் வந்து எந்த நியூஸ் சேனலும் வந்து ஒளிபரப்பல. இன்னைக்கு காலையில் தான் வந்து நியூஸ் கார்டே போடுறாங்க. naam tamizhar முன்னாள் நிர்வாகிகள் கூட்டமாக போய் இன்னொரு கட்சியை சேரத்தா இருக்கட்டும், அதான் லைவ் டு லைவ் அந்த டெலிகாஸ்ட் வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. இதுதான் இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களின் தர்மமாகவும் பார்க்கப்படுது.
அந்த மாதிரி லைவ்ல வந்தது தானேங்க இப்போ நமக்கு வந்து ஆதாரமாக நம்ம காட்டினதும். அப்படி வந்தது தானே அந்த ஸ்பீச்சுமே.
ம்
இப்போ அவர்கள் அதை காட்டினதுனால தானே நமக்கு இன்றைக்கி இதை சொல்லப்போனால் பேச முடியுது. அந்த கூட்டம் நடக்குது, அது முடிஞ்ச ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, அது வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது தானே அந்த மைக்கில் ஆன்ல இருந்தது தெரியாமல் அவங்க பேசின விஷயங்கள் நமக்கு வெளியாகி இப்போ நம்ம அது ஒரு காணொலியாகவும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பேச வரக்கூடிய ஒரு விஷயம்.
ம் இப்போ நம்ம இந்த பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த காணொலியில் வந்து ஆரம்பித்த விஷயம், அந்த கூட்டணி கட்சிகளில் வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகளில் போயிட்டு naam tamizhar இணையிறாங்க, இது வந்து நாம் தமிழருக்கு வந்து மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படுது. பட் இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி அந்த நிர்வாகிகள் வந்து தாவாக்கால போய் இணையிறாங்க. ஆனால் வந்து இணைந்த எந்த நிர்வாகிகளும் கட்சியிலேருந்து கூட போனவங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் கிடையாது. இப்போ வைகோ போகிறாரு, அவர் கூட வந்து இத்தனை மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இங்கே நாம் தமிழர் கட்சியிலேருந்து தாவாக்கால இணையிற வந்து தனி மனிதர்கள் தான் போய் இணைஞ்சிருக்காங்க. இதுவே வெளியே முன்னால் இருந்து திருப்பி கட்சிக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இயக்கமாக வந்து ஜாயின் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய வித்தியாசமாக இருக்குது. வெளியே போகிறவங்க ஒற்றையில் தான் போகிறாங்க, ஆனால் வரக்கூடிய வந்து கூட்டம் கூட்டமாக வந்து சேர்கிறதையும் வந்து பார்க்க முடியுது.
அது மாதிரி நேற்று இன்னொரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு. அதை லேசாக நம்ம டச் பண்ணிடலாம். என்ன அப்படின்னா, இப்போ தவக்கால் சமீபத்தில் இணைந்த ஜெகதீச பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சியினுடைய முன்னாள் நிர்வாகி. அவர் வந்து பேசும்பொழுது பழக்க தோஷத்தில் டக்குன்னு வந்து நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
நாம் தமிழர்.
அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பாக அப்படிங்கிற மாதிரி பேச வந்துட்டாங்க. அப்புறம் தான் டக்குன்னு உணர்றாங்க, ஓ நம்ம தாவக்கால இருக்கோம், இப்போ தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இருக்கோம், நாம் தமிழர் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே அதுவும் எங்கள் கட்சி தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் வந்து அப்படியே அந்த பேச்சு சமாளித்து பேசினாங்க. ஸோ நேற்று சம்பவத்தோட சம்பவமாக இதையும் பதிவு பண்ணிடணும் அப்படின்றதுக்காக இதை நம்ம சொல்கிறோம். இப்படியாக நேற்றைய தினம் ஒரு தமிழகமே வந்து ஒரு போராட்ட களமாக இருந்தது. அதில் பெரிய அளவுக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது நாம் தமிழர் கட்சி. அதற்கான அறுவடையை அவர்கள் தேர்தலில் செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் மக்களே.
இதே போல் பல அரசியல் காணொலிகள் பார்ப்பதற்கு அரசியல் கருடன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.